ஓகே, முதலாவது நாங்க பார்க்க போற விஷயம் மூல ஆவணங்கள் என்ற விடயம். மூல ஆவணங்கள் சோர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் சொல்லுவோம். கொடுக்கல் வாங்கல்களின் முழுமையான விவரங்களை உள்ளடக்கி அவற்றை முதன்மை ஏடுகளில் பதிவு செய்வதற்குரிய அடிப்படை ஆவணம். ஸோ பேசிக் சோர்ஸ் டாக்குமெண்ட் என்று சொல்லுவோம். ஸோ மூல ஆவணங்கள் என்றது பிள்ளைகள் ஒரு கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றதற்குரிய அடிப்படையான ஆதாரமாக இருக்கும். அடிப்படையான ஆதாரம், ஒரு எவிடன்ஸ். சரியா? எவிடன்ஸ் திருப்பி திருப்பி சொல்றோம். அப்ப கொடுக்கல் வாங்கல் நடந்ததை உறுதிப்படுத்துறது எவிடன்ஸ், ஆதாரங்கள். அப்ப அக்கவுண்டிங்ல ஒரு விஷயத்தை நடந்திருக்குது என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு நான் கட்டாயம் என்ன வச்சிருக்கணும்? ஆதாரங்கள் வச்சிருக்கணும். சரியா? ஆதாரங்கள் வச்சிருக்கணும். ஓகே, சோ இதைத்தான் சொல்லுவோம் மூல ஆவணங்கள் என்று சொல்லி சொல்ல போறோம். இந்த மூல ஆவணங்கள்ல யார் யார் சைன் பண்ணி இருக்காங்களோ, சரியா, இந்த மூல ஆவணங்கள்ல கையொப்பமிட்டுள்ளவர்கள் அல்லது கையொப்பமிட்டுள்ள அதிகாரிகள் அந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக பொறுப்பு சுமத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதாரணமா ஒரு டாக்குமெண்ட் ஒன்று தாரேன், அதுல நான் சைன் பண்ணி தாரேன்டா அதுல ஏதாவது பிரச்சனையோ அல்லது அதுல ஏதாவது உங்களுக்கு ஐயப்பாடு இருந்தா நீங்க யார்கிட்ட வந்து கேட்பீங்க? என்னட்ட தான் வந்து கேட்பீங்க. சரிதானே? யார்கிட்ட வந்து கேட்க போறீங்க? என்னட்ட தான் வந்து கேட்க போறீங்க. இது எழுத்து மூலமான ஆதாரங்களாக இருக்க போகுது. அப்ப மூல ஆவணம்ட்டா கொடுக்கல் வாங்கல்களினுடைய முழுமையான விவரங்களை உள்ளடக்கி அவற்றை முதன்மை ஏடுகளில் பதிவு செய்வதற்குரிய அடிப்படை ஆவணம். இப்ப பேசிக்கா நீங்க கடையில போய் ஒரு பொருளை வாங்குறீங்க. ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கக்குள்ள கடைக்காரன் உங்களுக்கு பில்லை போட்டு தருவான். இவர் எந்த கடையில பொருள் வாங்கினவர், அதுல என்ன பேசிக்கான விஷயம் இருக்கும்? ஒன்று பொருளினுடைய விவரம் இருக்கும். நீங்க நார்மலா யோசிச்சு பாருங்க, விவரம் இருக்கும். ரெண்டாவது, சில கஸ்டமர் சில கடைகள்ல வந்து உங்களோட பேரை கேட்பாங்க, உங்களோட கஸ்டமர்கிட்ட பேர். சரியா? கஸ்டமர்கிட்ட பேர் எழுதி தருவாங்க. அடுத்தது எத்தனையாம் திகதி நடந்தது, திகதி. அடுத்தது தருவான் ஆஹ் திகதியை தொடர்ந்து எவ்வளவு அமௌண்ட் தொகை, எவ்வளவு தொகை கொடுத்து வாங்கியிருக்கோம் உங்களோட பில்லுல, நார்மலா தர்ற கடையில தர்ற பில்லுல இருக்கும். இதை விட பெய்டுன்னு சொல்லி சில கடைகள்ல என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டாம்ப் ஒன்று அடிச்சு தருவாங்க. பெய்ட் இப்படி ஒரு ஸ்டாம்ப் ஒன்று அடிச்சு தருவாங்க. ஏன்? ஒரு காசு கட்டிட்டேர் என்றதை உறுதிப்படுத்துறதுக்காண்டி. சரிதானே? அப்ப இப்படி ஒரு குறிப்பிட்ட கடையில நீங்க ஒரு பொருளை வாங்கிக்கல, ஒரு பில்லை தாரான அதுல குறிப்பிட்ட விடயங்கள் இருக்கும். எப்படியான விவரம் என்றது இதுல பாருங்க. விவரங்கள் என்னென்ன விவரங்கள் இருக்கும் பொதுவா? அப்ப கடனுக்கு கொள்வனம் செய்றீங்கன்னா அதுல என்ன விவரம் இருக்கும்? காசுக்கு கொள்வனம் செய்றீங்கன்னா எப்படியான விவரம் இருக்கும்?
ஆஹ் பொருட்கள் வந்து கா கடனுக்கு விற்பனை, காசுக்கு விற்பனை, பொருட்களை திருப்பி அனுப்புறது வேணாம் அப்படி எழுதி தருவார். இப்படி ஒவ்வொன்றுக்கும் மூல ஆவணங்கள் இருக்கும். மூல ஆவணங்கள்ல கையொப்பமிட்டுள்ள அதிகாரிகள் பொறுப்பு சுமத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படி ரெண்டு விஷயம் இந்த மூல ஆவணங்கள் தொடர்பாக நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப முதன்மை ஏடுகள்ல பதிவு செய்தல் என்றது எங்களினுடைய இரண்டாவது படிமுறையாக இருக்கு. அப்ப முதலாவது ஸ்டெப் என்ன செய்யணும்? இந்த மூல ஆவணங்களை நாங்கள் திரட்டி கொள்ளணும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொல்லுது? முதன்மை ஏடுகள்ல பதிவு செய்யணும். இந்த முதன்மை ஏடுகள்ல பதிவு செய்யும் முதல் ஒவ்வொரு முதன்மை ஏடும் எப்படியான நேச்சர் ஆஹ் தன்மையை உடைய அல்லது இயல்பினுடைய அல்லது எப்படியான ஒத்த தன்மையுடைய கொடுக்கல் வாங்கல பதிவு செய்வோம் என்றதை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப எத்தனை முதன்மை ஏடு இருக்குது? எட்டு முதன்மை ஏடுகள் இருக்கு. அப்ப எட்டு முதன்மை ஏடுக்கும் எட்டு மூலாவணங்கள் இருக்குது. அப்ப மூலாவணம் என்றா ஆதாரங்கள், முதன்மை ஏடுகள் என்றா என்னன்னு பாருங்க. ஒத்த தன்மையுடைய கொடுக்கல் வாங்கல்களை திகதி ஒழுங்கு ரீதியில் முதன் முதலில் பதிவு செய்யும் ஏடு. இந்த ஒத்த தன்மையுடையது கண்டா பிள்ளைகள், உதாரணமா அஹ் ஸ்கூல்ல ஒரே மாதிரியா இருக்கிற ஆட்களை வந்து சில நேரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சுக்கொள்ளவே, டான்ஸ் ப்ரோக்ராம்னா கிட்டத்தட்ட ஒரே உயரம் உள்ள ஆட்களை அதுக்குன்னு செலக்ட் பண்ணுவோம், ஒத்த தன்மை உள்ள ஆட்கள். அஹ் எல்லாத்துக்கும் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம் நடக்குது கண்டா ஆஹ் ஒரு குறிப்பிட்ட எண்பது மார்க்ஸுக்கு மேல மேத்ஸ்ல எடுத்த ஆட்களை மட்டும் தனியா எடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் ஒன்றுக்காக ஆஹ் மேத்ஸ்ல எண்பது மார்க்ஸுக்கு மேற்பட்ட ஆட்களை மட்டும் செலக்ட் பண்றது. அப்ப ஒத்த தன்மை உள்ளேண்டா அக்கவுண்டிங்ல உதாரணமா காசுக்கு வித்ததெல்லாம் தனியா எடுக்கிறது, கடனுக்கு வித்ததெல்லாம் இன்னொரு பக்கம் தனியா எடுக்கிறது, அல்லது பொருட்கள் கடனுக்கு வித்ததை திருப்பி அனுப்பினா அது இன்னொரு பக்கம் எடுக்கிறது. அதைத்தான் சொல்லுவோம், ஒத்த தன்மையுடைய கொடுக்கல் வாங்கல்களை திகதி ஒழுங்கு ரீதியில் முதன் முதலில் பதிவு செய்யும் ஏடு. அப்ப கட்டாயம் குரோனாலஜிக்கல் ஆர்டர்ன்னு சொல்லுவோம், திகதி ஒழுங்கு ரீதியில. அப்போ உதாரணமா இப்ப ரெண்டாம் மாசம் தொடங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் தொடங்கிட்டுதுண்டா அங்க என்ன ஆர்டர்ல இருக்கணும்? கட்டாயம் அந்த கொடுக்கல் வாங்கல் திகதி ஒழுங்கு ரீதியில இருக்கணும். திகதி ஒழுங்கு ரீதியில என்றா முதலாம் திகதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் திகதி ஒழுங்கு போய்கொண்டிருக்கணும். இடையில மாறி மாறி எழுதக்கூடாது. சரியா? மாறி மாறி எழுதினா என்ன நடக்கும்? எப்ப பதியலாம்னு வச்சா ஒரு சீரான தன்மை, ஒரு செம்மைத்தன்மை வந்து அந்த மூல ஏடுகள்ல இருக்காது. எந்த டைமும் எழுதலாம்டா அங்க பதிகிறதுக்கு வச்சிருக்கிற ஒரு கணக்கு பதிவாளர், நாங்க புக் கீப்பர் ஒரு ஆளை வச்சிருக்க மாட்டா, அவர் மாறி மாறி எழுதுவே இடையில. ஏன்னா நீங்க சில கோட் சீனுகள் எல்லாம் பாப்பீங்க, அதுல அந்த கோட்ஸ் ஓடு ஓர்டர் எழுதின சீனுகளை பாத்தீங்கன்னா அது அவங்க ஓர்டர்ல தான் எழுதுவாங்க. அப்ப இங்கேயும் அதே விஷயம்தான், நாங்க ஓர்டர்ல செய்யறதால திகதி ஒழுங்கு ரீதியை பின்பற்றதால அங்க வந்து இந்த இடர்பாடுகள் ஏதாவது அங்க அந்த இப்ப காசு அடிச்சுட்டாங்க அல்லது ஒரு பிள்ளையா பதிஞ்சிட்டேர், வேணுமென்றே பிள்ளையா பதிஞ்சிட்டேர், இப்படி சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஏன் அவர் ஓர்டர்ல தான் பதிஞ்சு கொண்டு போறார். அப்ப ஓர்டர்ல எல்லா விஷயங்களும் செய்யணும். இப்ப நான் எங்களினுடைய கணக்கு செய்யக்குள்ளேன்னு சொல்லுவேன், இது இந்த ஓர்டர்ல செய்யுங்க. ஓர்டர்ல செய்யறதால எங்களுக்கு பிழை வரக்கூடிய, எரர்ஸ்ன்னு சொல்லுவோம், தவறுகள் வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து குறைந்து கொண்டு போகும். சரியா? அப்ப திகதி ஒழுங்கு ரீதியில முதன் முதலில் பதிவு செய்கின்ற ஏடு, வெரி ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எதுல பதிவு செய்வோம்? முதன்மை ஏட்டுல தான் பதிவு செய்வோம். அப்ப இந்த இரண்டாவது படிமுறைக்கு பேர் என்ன? பதிவு செய்தல். மூலாவணங்களை திரட்டிக் கொள்ளுகின்ற நடவடிக்கைக்கு பேர் என்ன? இனங்காணுதலும் திரட்டுதலும் என்று சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவது முதன்மை ஏடுகள்ல பதிவு செய்கின்ற நடவடிக்கை. அப்ப எதை ஆதாரமாக கொண்டு பதிவாங்க? இந்த மூல ஆவணங்களை ஆதாரமாக கொண்டு பதிவு செய்ய போறாங்க. அப்ப ஒவ்வொரு படிமுறைகளுக்கு இடையில தொடர்பு இருக்கு. மூலாவணம் இருந்தா தான் முதன்மை ஏட்டுல பதியலாம். முதன்மை ஏட்டுல பதியணும்டா மூலாவணம் இருக்கும். சரிதான்? அப்ப முதன்மை ஏட்டுல ஒத்த தன்மையுடைய கொடுக்கல் வாங்கல்கள் மிக கட்டாயம். திகதி ஒழுங்கு ரீதியில முதன் முதலில் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பதிவு செய்கின்ற ஏடுக்கு பேர் தான் முதன்மை ஏடுகள் அல்லது மூல ஏடுகள் என்று சொல்லி சொல்லப்படும். சரியா? அப்ப வணிகங்களால் பேணி செல்லப்படும் மூல ஏடுகளும் அவற்றுக்கான மூல ஆவணங்களும் பின்வருமாறு என்று சொல்லியிருக்காங்க. அப்ப வணிகங்களினால் பேணி செல்லப்படும் மூல ஏடுகளும் அவற்றுக்கான மூல ஆவணங்களும் பின்வருமாறு என்று சொல்லியிருக்காங்க. அப்ப பாருங்க, எட்டு முதன்மை ஏடு இருக்குது. ஒன்று காசு பெறுவனவு நாளேடு, காசு கொடுப்பனவு நாளேடு, சில்லறை காசு கொடுப்பனவு நாளேடு, கொள்வனவு நாட்குறிப்பேடு, விற்பனை நாட்குறிப்பேடு, வெளித்திரும்பல் உட்திரும்பல் நாட்குறிப்பேடு, பொது நாட்குறிப்பேடு. சரியா? இப்படி எத்தனை முதன்மை ஏடு இருக்குது? எட்டு முதன்மை ஏடுகள் இருக்கு எங்களுக்கு. ஓகே, இப்ப இன்றைக்கு நாங்க படிக்க போற முதல் ரெண்டு விஷயம், ஒன்று கொள்வனவு நாட்குறிப்பேடு, அடுத்தது வெளித்திரும்பல் நாட்குறிப்பேடு. இன்றைக்கு நாங்க பார்க்க போற விடயம் இந்த நான்காவது, அடுத்தது இந்த ஆறாவது என்ற விடயம். அப்ப கொள்வனவு நாட்குறிப்பேட்டுக்குரிய மூல ஆவணம், இதுல நீங்க கூட யோசிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. மூல ஆவணம் என்பது ஆதாரம். கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல எப்படியான கொடுக்கல் வாங்கல பதிவு செய்வோம், அதற்குரிய ஆதாரம் எது என்றது தெரிஞ்சிருக்கணும். அப்ப கொள்வனவு நாட்குறிப்பேடு கண்டா என்ன என்றதை பத்தி நாங்க ஃபர்ஸ்டா தெரிஞ்சு கொள்ளணும். ஓகே, உங்களோட டியூட்ல இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. மீள் விற்பனை பொருட்களின் கடன் கொள்வனவுகளை பதிவு செய்வதற்காக பேணப்படுகின்ற ஏடு. அப்ப இந்த கொள்வனவு நாளேட்டுல பதிவு செய்கின்ற கொடுக்கல் வாங்கல்கள் கொடுக்கல் வாங்கல்களினுடைய தன்மை அல்லது இயல்பு எப்படி இருக்குமெண்டா, மீள் விற்பனை பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு. மீள் விற்பனை பொருட்கள் என்றா நான் சொல்லி தந்திருக்கேன், திருப்பி விற்கிற நோக்கத்துக்காக கொள்வனவு செய்யப்படுகின்ற பொருட்கள். திருப்பி விற்கிற நோக்கத்துக்காக சொல்லுவோம் இருப்புக்கள் என்று சொல்லுவோம் என்ன. அப்ப திருப்பி விற்கிற நோக்கத்துக்காக இருக்கணும் ஒரு விஷயம். ரெண்டாவது கடன் கொள்வனவு, காசு கொடுத்து வாங்கல, சரியா? ரெண்டாவது விஷயம் கடன் கொள்வனவாக இருக்கும், காசு கொடுத்து வாங்க இல்லை. அப்ப ரெண்டு விஷயமும் இருந்தா தான் கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல பதிவு மீள் விற்பனை பொருளாக இருக்கணும். இரண்டாவது கடன் கொள்வனவாக இருக்கும். ஒன்று மீள் விற்பனை பொருளாகவும் இருக்கணும், கடன் கொள்வனவாகவும் இருந்தா நாங்க அதை என்ன செய்வோம்? மூல ஏடு அல்லது சாரி கொள்வனவு நாட்குறிப்பேடு என்ற முதன்மை ஏட்டுல பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல பதிவு செய்யணுமாக இருந்தால் எங்கள்கிட்ட கொள்வனவு பட்டியல் மூலாவணம் இருக்கணும். என்ன இருக்கணும்? கொள்வனவு பட்டியல், ஓகே, பர்ச்சேஸ் இன்வாய்ஸ் சொல்லுவோம். கொள்வனவு பட்டியல் எங்கள்கிட்ட இருக்கணும், பர்ச்சேஸ் இன்வாய்ஸ் இருக்கணும் கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல பதிவு செய்யணுமா இருந்தால். சரியா? அப்ப ஒரு ஆள் வந்து கேட்கிறேன், என்னண்டு உனக்கு இவ்வளவு கொள்வனவு நடந்திருக்குன்றது நீ பதிஞ்சிருக்கான்னு கேட்டா சொல்ல, இந்த எனக்கு நான் வாங்கின கடைக்காரர் கொள்வனவு பட்டியல் அனுப்பியிருக்காரு, இந்த பாருங்க, இதை பார்த்து தான் நான் பதிஞ்சேன்னு காட்டலாம். ஓகே, அப்ப முதன்மை ஏட்டுல பிள்ளைகள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க, இரண்டு விதமான முதன்மை ஏடுகள் பதிப்பு படிக்க போறோம். இரண்டு விதமாண்டா என்ன, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, வணிகம் வந்து வேட்டுக்கு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டாவது, வணிகம் வேட்டிற்கு பதிவு செய்யப்படவில்லை. வற்றன்றத என்னென்று பேர் சொல்லிதாரன் அடுத்தடுத்த கிளாஸ்ல. இப்ப நாங்க படிக்க போறது வந்து வட்டுக்கு பதிவு செய்யப்படாத வணிகம். அப்ப இங்க ஃபார்மட் தந்திருக்காங்க, வட்டிற்கு பதிவு செய்யப்பட்ட வணிகம் ஒன்றின் கொள்வனவு நாளேட்டின் மாதிரி அமைப்பு. சரியா? வட்டிற்கு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் என்றா அதுல திகதி இருக்கும், பட்டியல் இலக்கம் இருக்கும், வழங்குனர். அப்ப கொள்வனவு, கடன் கொள்வனவு செய்யறது யாருக்கு செய்வோம்? வழங்குனர் என்று சொல்லலாம் பிள்ளைகள், அல்லது கடன் கொடுத்தோர் என்ற பெயரும் நீங்கள் பயன்படுத்தலாம். சில பேர் விவரம் என்ற பெயரும் பயன்படுத்துறாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஓகே, அப்ப பெறுமதி வேட் மொத்த பெறுமதி என்ற விஷயம் இருக்கும். அப்ப தேதிகளை பாருங்க, கட்டாயம் ஓர்டர்ல இருக்கும். முதலாம் தேதி இருக்கும், இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஓராம் தேதி. நாங்கள் கடன் கொள்வனவு இடம்பெற்றது உறுதிப்படுத்துகின்ற மூல ஆவணம். அப்ப ஒவ்வொரு மூல ஆவணத்திலையும் பிள்ளைகள் என்ன இருக்கும்? அதனுடைய இலக்கங்கள் இருக்கும். சரிதான்? இப்ப பட்டியல் இலக்கம் என்றா இருநூற்றி அறுபத்தி நாலுன்னா, இப்ப இருநூற்றி அறுபத்தி நாலு எடுத்தீங்கன்னா ராமன் கம்பெனியினுடைய இன்வாய்ஸ் எங்கள்கிட்ட இருக்கும். அதுல என்ன பொருள் வாங்கியிருக்கோம், என்ன தொகைக்கு வாங்கியிருக்கோம், எப்படியான பொருட்களை வாங்கியிருக்கோம், இப்படியான விஷயங்கள் அதுல இருக்க போகுது. சரிதானே? அப்ப வட்டிற்கு பதிவு செய்யப்பட்ட வணி வணிகமாக இருந்தால் இந்த பெறுமதியோட வேட் மொத்த பெறுமதி என்ற எக்ஸ்ட்ராவா ரெண்டு நிரல் வரப்போகுது. வேட்டிற்கு பதிவு செய்யப்படாத வணிகமாக இருந்தால் இந்த இவ்வளவு விஷயமும் வரப்போகுது. சரியா? இந்த வேட் மொத்த பெறுமதி என்றது வராது. திகதி, பட்டியல் இலக்கம், வழங்குனர், பெறுமதி என்ற விஷயம் வரப்போகுது. வட்டிக்கு பதிவு செய்யப்படாத வணிகம். அப்ப பதிவு செஞ்சேன்னா என்னன்னு கூட யோசிக்க வேணாம், அடுத்த பாடத்துல சொல்லித்தாங்க. அப்ப சாதாரணமா உங்களுக்கு தெரிய வேண்டியது கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல மீள் விற்பனை பொருட்களினுடைய கடன் கொள்வனவு நாங்க பதிவு செய்ய போறோம். மீள் விற்பனை பொருட்களினுடைய கடன் கொள்வனவு நாங்கள் பதிவு செய்ய போறோம்.
அந்த கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல வட்டுக்கு பதிவு செய்யப்பட்ட வணிகத்துக்கும் கொள்வனவு நாட்குறிப்பேடு செய்ய தெரியும், பதிவு செய்யப்படாததும் தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம்ல பதிவு செஞ்சதுதான் வரப்போகுது. அப்ப பதிவு செஞ்சதை படிக்க முதல் சும்மா நார்மலா இது சிஸ்டம் என்ன மாதிரி இருக்கான்றது படிச்சு போட்டு அடுத்த பாடத்துக்கு போவோம். அப்ப இங்க என்னென்ன விஷயம் இருக்க போகுது? திகதி இருக்கும், கொள்வனவு நாளேட்டினுடைய மூலாவணம் கொள்வனவு பட்டியல் இருக்கும். அடுத்தது இந்த வழங்குனர் யார் யார்கிட்ட வாங்கி இருக்கும் அல்லது கடன் கொடுத்தோர் என்ற விவரம் இருக்கும். அடுத்தது பெறுமதி என்ன வேல்யூவுக்கு வாங்கியிருக்கும் என்ற விஷயம் இருக்கும். ஓகே, அப்ப கடன் கொள்வனவுக்கு நாங்க இரட்டை பதிவு படிச்சிருக்கோம். என்னது? கொள்வனவு கணக்கு வரவு, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு செலவாக இருக்கும். சோ இப்படி ஒரு இரட்டை பதிவு நாங்க இரட்டை பதிவு பாடம் இதுக்கு முதல் படிக்கைக்குள்ள படிச்சுட்டோம். ஓகே, சோ அடுத்ததா நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது வெளித்திரும்பல். வெளித்திரும்பல் நாட்குறிப்பேடு. அப்ப கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல மீள் விற்பனை பொருள் ஒரு விஷயம், கடன் கொள்வனவு அடுத்த விஷயம். இந்த ரெண்டும் இருக்கும். இந்த ரெண்டும் இருந்தா தான் நாங்க கொள்வனவு நாட்குறிப்பேட்டுல பதிவு செய்வோம். அதற்குரிய மூல ஆவணம் கொள்வனவு பட்டியல். வெளித்திரும்பல் நாட்குறிப்பேடு வேண்டாம் பிள்ளைகள், இந்த கடனுக்கு வாங்கின பொருட்கள் இருக்குத்தானே, வேணாம் என்று திருப்பி அனுப்பிவிட்டா அது வெளித்திரும்பல் நாட்குறிப்பேடு. உதாரணமா நாங்கள் கொள்வனவு செய்த பொருட்கள், கடையில ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தமாக இருந்தால் சில நேரம் அம்மா என்ன செய்வா, இல்ல திருப்பி கொண்டு போன்னு சொல்லி அனுப்பி விடுவா. ஏன் திருப்பி கொண்டு போன்னு சொல்லி அனுப்பி விடுவா? அம்மா சொல்லியிருப்பா, இந்த பொருள் இருந்தா வாங்கி, இல்லாட்டி திரும்பி வாங்கு. நாங்க என்ன செய்வோம், தேவையில்லாம அதை வாங்கிட்டு வருவோம். இல்லாட்டி நாங்க வாங்கிட்டு வந்த பொருளுக்கு வந்து டேட்டு செக் பண்ணியிருக்க மாட்டோம், எக்ஸ்பயரியாக இருக்கும், காலாவதியாக இருக்கும். அப்ப அம்மா சொல்லுவா, இதை கொடுத்துட்டு வேற பொருள் வாங்கிட்டு வா. எல்லாட்டியும் பார்த்தா சில நேரம் என்ன, உடைச்ச பேக்கெட்டுக்குள்ள எறும்பு ஓடிக்கொண்டு இருக்கும். அம்மா சொல்லுவா திருப்பி கொண்டு போ. இதே சேம் ரீசன்ஸ், இதே ஒத்த காரணங்களால நாங்கள் கடனுக்கு கொள்வனம் செய்த பொருட்களை திருப்பி அனுப்புவோம். அப்ப கடனுக்கு கொள்வனம் செய்யப்பட்ட மீள் விற்பனை பொருள் கட்டாயம் கடனுக்கு வாங்கினது வேணாம் என்று திருப்பி அனுப்பினா எங்க பதிவு செய்வோம்? வெளித்திரும்பல் நாட்குறிப்பேட்டில் பதிவு செய்வோம். கடனிற்கு கொள்வனம் செய்யப்பட்ட ஒரு பொருள் திருப்பி அனுப்பப்பட்டா வெளித்திரும்பல் நாளேட்டுல நாங்கள் வெளித்திரும்பல் நாளேடு என்ற முதன்மை ஏட்டுல பதிவு செய்வோம். அப்ப வெளித்திரும்பல் நாளேட்டுக்குரிய மூலாவணம் வரவுத்தாள் என்று சொல்லுவோம். ஓகே, வரவுத்தாள். ஆஹ் வெளித்திரும்பல் நாளேட்டுக்குரிய மூலாவணம் வரவுத்தாள். ஒப்போசிட்டா யோசிங்க, வெளியில போகுது பிள்ளைகள் ஒப்போசிட்டா வரவுத்தாள், உட்திரும்பலுக்கு வந்து ஒப்போசிட்டா யோசிங்க செலவுத்தாள். அந்த ஒப்போசிட்டா யோசிச்சு பழகினீங்கன்னா இந்த மூல ஆவணம் கட்டாயம் மூல ஆவணம் தெரிஞ்சிருக்கணும். குறைஞ்சது பாஸ் பேப்பர்ல இந்த முதன்மை ஏடு மூல ஆவணம் சொன்னா இரண்டு கேள்வி வரும். சரியா? கட்டாயம் ரெண்டு கேள்வி வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஓகே, அப்ப வெளித்திரும்பலுக்குரிய மூலாவணம் என்ன? வரவுத்தாள். வெளியில போகுது, ஒப்போசிட்டா யோசிங்க, வரவுத்தாள் இலக்கமாக இருக்கும். அப்ப எப்படியான காரணங்களால பொருட்கள் திருப்பி அனுப்பப்படலாம் பாருங்க. காலம் கடந்தவையாதல். காலம் கடந்தவையாதல் என்றா பிள்ளைகள், நான் சொன்னது போல எக்ஸ்பயர் ஆகுது. ஓகே, கட்டளைக்கு பொருத்தமற்றதாக இருத்தல். ஸோ நாங்க ஒண்ணு சொல்லியிருப்போம், அவர் ஒன்று அனுப்பியிருப்பார். அப்ப வேணாம், நீயே வச்சிருன்னு அனுப்புவோம். அடுத்தது சேதமுற்ற பொருட்கள், ஏதாவது டேமேஜஸ் வர்றது, நான் சொன்ன போல எறும்பு ஓடுறது, ஸோ இப்படியான பொருட்கள் வந்து திருப்பி அனுப்பப்படும். அடுத்தது கால தாமதமாக கிடைக்கப்பெற. உதாரணமா என்னட்ட ஒரு கஸ்டமர் வந்து நீ இந்த பொருளை தாத்தான்னு சொல்லி, இப்போ உதாரணமா இப்ப வேலண்டைன்ஸ் டே வருது, என்ன காதலர் தினம் வருது. இப்ப காதலர் தினத்துக்கு ரோஸ் தேவை என்று சொன்னா அந்த ரோஸை என்ன செய்வாங்க, எத்தனையாம் திகதிக்குள்ள அனுப்பணும் என்ன, இப்ப பதினாலாம் திகதிக்கு முதல் ரோஸ் கிடைச்சாதான் விற்கலாம். அவர் பதினஞ்சாம் தேதி அனுப்புறாரு, நீயே வச்சிருன்னு சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. கால தாமதமாக கிடைக்கப்பெறுதல். இப்படியான காரணங்களால பொருட்கள் வந்து என்ன செய்யலாம், திருப்பி அனுப்பப்படலாம். ஓகே, அப்ப என்னென்ன காரணங்களால பொருள் திரும்பி வரும் என்ன என்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பொதுவான காரணங்கள் தான். வீட்டிலையும் பொருள் திருப்பி அனுப்புறதுக்கு இதான் காரணமாக இருக்கும். ஓகே, மத்தியான சாப்பாட்டுக்கு நாங்க சொன்ன அப்பாட்டு சொல்லி இதை வாங்கிட்டு வாங்கினா அப்ப இரவு சாப்பாடு கொண்டு வந்து வேணாம் சொல்லி சண்டே இல்லாம. ஓகே, இப்படியான விஷயங்கள் இருக்கும். ஓகே, அப்ப இங்க வந்து திகதி இருக்கும், வரவுத்தாள் இலக்கம் இருக்கும், வழங்குனர், வழங்குனருக்கு பதிலாக நான் சொன்ன கடன் கொடுத்தோர் என்ற பேரை போடலாம். அடுத்தது பெறுமதி. வட்டிற்கு பதிவு செய்யப்பட்ட வணிகமாக இருந்தால் இந்த பெறுமதியோட வேட் மொத்த பெறுமதி என்ன அடுத்தடுத்த நிரல்களும் வரப்போகுது. ஓகே, அப்ப இங்க என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் நீங்க, ஆஹ் வட்டிற்கு பதிவு செய்யப்பட்ட வணிகம் தனியா பார்ப்போம். திகதி இருக்கும், வரவுத்தாள் இலக்கம் இருக்கும், வழங்குனர், பெறுமதி ரெண்டு நிரல்கள் இருக்கும். அப்ப வெளித்திரும்பலுக்கு நாங்க இரட்டை பதிவு படிக்கல என்ன படிச்சுனாங்களா? சொன்னானா? நான் சொன்னானா?
இல்ல.
இல்ல, சொல்ல இல்லை. ஏன் சொல்ல இல்லைன்னா இனிமேல் படிக்கைகளை படிச்சு கொண்டு போவோம். அப்ப வெளித்திரும்பல் என்றது கடனுக்கு கொள்வனம் செய்த பொருள் வேணாம் என்று திருப்பி அனுப்புறது. அப்ப கடனுக்கு கொள்வனம் செய்தது வேணாம் என்று அதுக்குரிய ஆப்போசிட் விஷயம் தான் வெளித்திரும்பலாக இருக்க போகுது. ஓகே, கடனுக்கு கொள்வனம் செய்ததற்குரிய ஆப்போசிட்டான விஷயம்தான் வெளித்திரும்பலாக இருக்க போகுது. சோ அதற்குரிய இரட்டை பதிவு எப்படி வரும் என்றது தெரிஞ்சு கொள்ளணும். சோ அதுக்கு முதல் நீங்க போட்டுக்கொள்ளுங்க வெளித்திரும்பலிற்கான இரட்டை விளைவு என்ன, இரட்டை விளைவு வரும் என்றதை. வெளிக்கான ஓகே வெளித்திரும்பல் என்றது பிள்ளைகள் கடனுக்கு கொள்வனவு செய்தது வேணாம் என்று திருப்பி அனுப்புறது. சரி, அப்ப நான் சொன்ன நான் கொள்வனவு செய்யக்குள்ள கொள்வனவு கணக்குல தான் இரட்டை பதிவு தத்துவத்தின் அடிப்படையில நாங்கள் பதிவு செய்யலாம். இந்த இரட்டை பதிவு முறைமை என்ற சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணக்குள்ள நாங்கள் வந்து எதை பின்பற்றுவோம் பிள்ளைகள், கொள்வனவு கணக்கு, இந்த கொள்வனவு மட்டும் வித்தியாசம் வரும் என்று சொன்னால், அப்ப அந்த கொள்வனவு எப்படி பதிவு செய்வோம் என்று சொன்னால், கொள்வனவு கணக்குல கொள்வனவு கணக்கு என்ன வகையான கணக்காக தொழிற்படும்? எங்களுக்கு ஒரு செலவீன கணக்காக தொழிற்பட போகுது, இரட்டை பதிவு முறைமை என்ற சிஸ்டத்துக்கு கீழே. அப்ப வெளித்திரும்பல் என்றது கொள்வனவு செய்தது வேணாம் என்று சொல்லி திருப்பி அனுப்புவதாக இருக்கும். கொள்வனவு செய்த ஒரு பொருள், இன்னும் வடிவா சொன்னா கடனுக்கு கொள்வனவு செய்த ஒரு பொருள் வேணாம் என்று திருப்பி அனுப்புறதுக்கு பேர் தான் வெளித்திரும்பல். ஆகவே அதற்குரிய இரட்டை விளைவு எப்படி வரப்போகுதுன்னா, பொறுப்பு குறைவடைதல், கடன் கொடுத்தோர். பொறுப்பு குறைவடைதல், கடன் கொடுத்தோர். அடுத்தது கொள்வனவு செய்தது வேணாம் என்று திருப்பி அனுப்புறோம் என்ன பிள்ளைகள். ஆகவே எங்களினுடைய செலவீனம் குறைவடைதல் பிராக்கெட்டுக்குள்ள வெளித்திரும்பல். அப்ப நீங்க நினைக்கலாம் கொள்வனவுலேயே கழிச்சு விட்டா சரிதான். ஓ, அதே விஷயம்தான், கொள்வனவுல கழிக்க தான் போறோம். ஆனா தனியா இதை மெயின்டைன் பண்றோம், எவ்வளவு பொருளை திருப்பி அனுப்புறோம் என்றதை நாங்க தனியா பேணி அதுல இப்ப டக்குன்னு பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்கணும். கொள்வனவுலேயே கழிச்சு கழிச்சு வந்தா என்ன நடக்கும்ன்றா, எவ்வளவு கொள்வனவு செஞ்சினாங்க எவ்வளவு திருப்பி அனுப்பின தகவல் இருக்காது. ஆகவே நாங்க என்ன செய்யறோம், தனியாக மெயின்டைன் பண்றதால எவ்வளவு பொருள் திருப்பி போயிருக்கு என்றதை நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அப்ப பொறுப்பு குறைதல், கடன் கொடுத்தோர், செலவீனம் குறைவடைதல் எங்களுக்கு வந்து வெளித்திரும்பலாக இருக்கு. ஓகே, அப்ப இது வெளித்திரும்பலினுடைய இரட்டை விளைவு. என்ன ரெண்டு இம்பாக்ட் இருக்கு. இப்ப யாராவது சொல்லு, நீங்க சொல்லுங்க தமிழ் நிலா, வெளித்திரும்பலுக்கான இரட்டை பதிவு எப்படி வரும்? இதை வச்சுக்கொண்டு இரட்டை பதிவு தத்துவத்தின் அடிப்படையில பொறுப்பு குறைஞ்சா பொறுப்பு கணக்குல எந்த பக்கம் வைக்கணும்? வரவுல. செலவீனம் குறைவடைந்தா செலவீன கணக்குல எந்த பக்கம் வைக்கணும்?
செலவு.
அப்ப என்ன இரட்டை பதிவு வெளித்திரும்பலுக்கு வரப்போகுது?
கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு, வெளித்திரும்பல் கணக்கு செலவு.
அப்ப இரட்டை பதிவு பாடமாக்குறது இல்லை, சரியா? கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு, ஓகே, கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு எங்க செலவு வரப்போகுது? வெளித்திரும்பல் கணக்கு செலவு. கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு. நாங்க இனி கடன் கொடுத்தோரை கட்டுப்பாடு கணக்குன்னு எழுதுவோமே என்றதை பேர் சொல்லித்தாரேன். கடன் கொடுத்தோர் கணக்கு வரவு, வெளித்திரும்பல் கணக்கு செலவு, இந்த ரெண்டையும் நோட் பண்ணுங்க. அப்ப ஒரு ரெட்டை விளைவு தெரிஞ்சா உங்களுக்கு ரெட்டை பதிவு எப்படி மாற்றிக்கொள்றது என்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, ரெட்டை விளைவு அப்படி ரெட்டை பதிவாக மாற்றிக்கொள்றது. அப்ப இந்த வெளித்திரும்பல் கணக்கு என்ற விஷயம், ஓகே, வெளித்திரும்பல் நீங்க இதுக்கு கீழே நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வெளித்திரும்பல் கணக்கு ஓர் செலவீன கணக்காகும். அடிக்கடி கேள்விகளுக்கு கேட்கப்படுறது ஓர் செலவீன கணக்காகும். ஓகே, வெளித்திரும்பல் கணக்கு நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஒரு செலவீன கணக்கு என்று சொல்லுவோம். பாருங்க, செலவீன கணக்கு எல்லாம் என்ன மீதி என்று படிச்சுனாங்க? வரவு மீதி என்று படிச்சுனாங்க. ஆனா இந்த வெளித்திரும்பல் என்ற விஷயம் எப்படியான மீதி? நீங்க பாருங்க, வெளித்திரும்பல் கணக்குல செலவு பதிவு வைக்கிறோம். என்ன பிள்ளைகள், செலவு பதிவு இந்த பாருங்க, செலவு பதிவு, செலவு மீதியை கொண்ட ஒரு செலவீன கணக்கு. அடுத்த விஷயம் சரி, அப்படியான கணக்கு செலவு மீதியை கொண்ட செலவு மீதியை கொண்ட செலவீன கணக்கு கணக்காகும். செலவு மீதியை கொண்ட செலவீன கணக்காகும் என்றது தெரிஞ்சு கொள்ளணும். அதோட இதை நீங்க ஏன் செலவு மீதியை கொண்ட செலவீன கணக்குன்னு சொல்றாங்கன்னா, உண்மையா இது கொள்வனவு கண்டு செலவீனத்தை குறைக்கும் விதிவிலக்கான கணக்கு என்றதை நோட் பண்ணிக்கணும். இது எப்படியான கணக்கு? ஓர் விதிவிலக்கான கணக்கு. ஏன் விதிவிலக்குன்னு சொல்லுவோம்? செலவீன கணக்கெல்லாம் என்ன மீதி என்று படிச்சுனாங்க? வரவு மீதி என்று படிச்சுனாங்க. ஓகே, வெளித்திரும்பல் எந்த மீதியை கொண்ட கணக்காக இருக்குது? செலவு மீதியை கொண்டு செலவீன கணக்காக இருக்கு. அதனால அது விதிவிலக்கு. விதிவிலக்கான கணக்குன்ட்டு அஞ்சு கணக்குகள் இருக்கு, அடிக்கடி கேள்விகள் வாடுறது. அதுல ஒன்று வெளித்திரும்பல் கணக்கு. விளங்குதா சொல்றது? அதை தனியா நோட் பண்ணிக்கணும். வெளித்திரும்பல் ஒரு செலவீன கணக்கு, செலவீனத்தை குறைக்கிற கணக்கு. சரி, எந்த செலவீனத்தை குறைக்கும்? கொள்வனவு என்ற செலவீனத்தை குறைப்பதாக இருக்கும். எந்த செலவீனத்தை குறைக்கும்? கொள்வனவு என்ற செலவீனத்தை குறைக்கும். கொள்வனவு செய்கிறோம் கடனுக்கு, வேணாம் என்று திருப்பி அனுப்புறோம். அப்ப வெளித்திரும்பல் செலவு மீதியை கொண்ட செலவீன கணக்கு என்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். செலவு மீதியை கொண்ட செலவீன கணக்கு என்றதை தெரிஞ்சு கொள்ளணும். ஓகே, இன்றைக்கு இவ்வளவு போதும்.